நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சுதந்திரமே இல்லாம ஒரு பக்கம் துரத்தி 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 அடிச்சுட்டே இருக்காங்க. நாங்க எங்க தான் போறது, எங்களுக்குன்னு ஒரு இடம் இல்லையே, எங்க சொத்தை எல்லாத்தையும் ஏமாத்திக்கிட்டு எங்களவே இந்த மாதிரி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி போற இடமெல்லாம் எங்களை திக்கு தசை இல்லாம எங்களுக்கு ஆதரவாந்தங்களால ஜெயில புடிச்சு போட்டா நாங்க என்ன பண்ணுவோம்? நாதி இல்லாம என்னமே இல்லாம நடுத்தெருல நாங்க நின்று பிச்சை எடுக்கணும், இதுதான் உங்க ஆசையா? எதுக்கு இந்த மாதிரி மனகட்ட பொழப்பு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிடறாங்க. இதுக்கு மேல உனக்கு மரியாதை இல்லை, எல்லாமே ஒரு எல்லை வரையும் தான் ப்ரோ, எல்லைக்கு மேல போனா அங்கெல்லாம் பேச்சே இல்லை சரியா? நீங்க பேசுறதுதான் கரெக்டுன்னு சொல்லிட்டு கார்த்தி நீங்க பேசாதீங்க. உங்க பக்கம் எவ்வளவோ தவறுகள் இருக்கு, ஆனா அந்த தவறுகள் எல்லாம் நீ வெளியே பேச போறதில்ல. ஆனா எல்லாமே ஏதோ நாங்க தான் தப்பு செஞ்ச மாதிரியும் நாங்க தான் எல்லாத்துக்கும் காரணன்ற மாதிரியும் நீங்க ஒரு பக்கம் பிரேம் பண்றீங்க, இது ரொம்பவே தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்றாங்க. இதை கேட்கும் போது நமக்கும் ஒரு பக்கம் ஓஹோ அப்படி இருக்குமோ, ஓஹோ இப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரிதல் வரணும், வந்தாதான் நமக்கு உண்மை புரியும் அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரு பக்கம் நம்ம கருத்தை தெரிவிச்சுக்கலாம். சரி, இந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம நிஷா குட்டி அடடடடடடடா நிஷா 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 அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் நம்ம அஞ்சலியை ஷார்ட்டா நிஷான்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. அஞ்சலி என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்க அப்பா கிட்ட போயிட்டு என்னப்பா நினைச்சிருக்கிறீங்க, என்ன நினைச்சிருக்கீங்க, எங்களால போக முடியாது, என் புருஷனை வச்சு அந்த இலக்கியாவை அழிப்பேன், அந்த கௌதம ஒழிப்பேன், சுத்த புடுங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் வர்றா. சப்பு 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 சப்புன்னு அடி விழுது ஒரு பக்கம். ஏ டேய், நான் இருக்கும் போதே நீ சவால் விட்டுன்னு இருக்க, நான் உங்க அப்பாண்டி உங்க ஒப்பனைக்கு ஆட்டம் காட்டணும், நீ என்கிட்ட சவால் விட்டுனுக்கிறியா? ஜாக்கிரதை, இதுக்கு மேல மரியாதை இல்லை உனக்கு. ஏதோ பெத்த பாவத்துக்கு வளர்த்துட்டா போச்சுன்னு வளர்த்துட்டேன், இப்ப என்னடானா என்கிட்டே வந்து நீ வம்புக்கு நிக்கிறியா, வம்புக்கு, அதுக்கப்புறம் இப்படி புளிஞ்சுட்டுருவேன் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இது என் வீட்டுல தெரிஞ்சாலும் என்ன தொடக்கத்துல அடிப்பாங்க. சரி, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா அஞ்சலிக்கு அடி வாங்கின்னு நான் இனிமே இந்த வீட்லயும் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கின்னு ஒரு பக்கம் போறாங்க. கண்ணை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க. என்ன அழுந்தாலும் சரி, என்ன ஓடனாலும் சரி, உன்னை விட போறதில்ல, விடாத கருப்பு துரத்து கருப்பு அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. பிரச்சனைகள் நிறைய தாங்க இருக்கு. ஆனா அந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சமாளிக்க போறோம், என்னென்ன பண்ணலாம், ஏது எது பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம தீவிரமா யோசிச்சாகணும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம சாதாரணமா எடுத்துக்க கூடாது. இந்த விஷயம் இப்படிதான்டா, இப்படி ஷார்ட்டா பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்மளுக்குள்ள ஒரு ஐடியா இருக்கும். ஆனா அந்த ஐடியா படி நடக்குமான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வாய்ப்பு இல்ல ராசா, வாய்ப்பு இல்ல. எந்த ஒரு விஷயம் நம்ம நினைக்கிற மாதிரி என்னைக்குமே நடக்காது. அதனால எந்த ஒரு விஷயம் செய்யறதா இருந்தாலும் தீர விசாரிச்சு சிந்திச்சு தீர்மானிச்சு செஞ்சோம்னா நம்மளுக்கு வெற்றி நிச்சயம். இது வீர சத்தியம் அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பிரச்சனையெல்லாம் ஓடின்னு தாங்க இருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் போட்டோம்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற இன்ட்ரெஸ்டிங்கான ஆர்வமான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கலாம். அதுக்கு நீங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம எஸ் எஸ் இருக்காருல ஜெயில உட்காந்து என்னடா பண்ணேன்னா என்னதான் பண்ண, பாவம் ஆதரவற்று வந்தவங்களுக்கு இடம் கொடுத்தது தப்பா, நீங்க இடமாட்டி மடா கொடுத்த, அவங்க சொத்தை எப்படி புடுங்கிறது, அவங்களை எப்படி அழிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் யோசிச்சுன்னு இருந்தேன். அதனாலதான் வாழ்க்கை இப்ப கேள்விக்குறியா இருக்கு. இந்நேரம் இல்லைன்னா நீ தாங்க நம்பர் ஒன்னு, கெத்து கெத்து அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. கெத்தா விடாத அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் கெத்தா விடாம இப்ப சொத்தே வந்து உட்காந்து இருக்காங்க. இதெல்லாம் எல்லாம் ஒரு நேரம் தான் ப்ரோ. நேரத்துக்கு மேல போச்சுன்னா அவ்வளவுதான். வாழ்க்கைன்னா இப்படிதான். எந்த ஒரு விஷயத்தையும் சிந்திச்சு செயல்படணும். சிந்திக்காம செயல்பட்டா இப்படிதான் நடக்கும். யோசிச்சு நிதானமா யார் செயல்படுறாங்களோ அவங்க வாழ்க்கை அருமையா வா ஒண்டர்ஃபுல் மார்வலஸ் அப்படின்ற மாதிரி போவோம். சிந்திக்காம ஏ நான் இப்படி தான்டா செய்வேன், என்னடா பண்ண முடியும் உன்னால அப்படின்னு செய்யறீங்களா? கோவிந்தா ஸ்ரீனிவாசா கோவிந்தா நம்ம தலையாக ஆளுக்கு நடந்திருக்கேன் அந்த மாதிரி தான் கோவிந்தா போட்டு தான் போனோம். சரி, அவனை பத்தி நம்ம எதுக்குங்க பேசணும்? எஸ்எஸ்கே பத்தி எஸ்எஸ்கே ஜெயிலுக்கு போட்டால தாட்சாயணி இப்ப என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, தாட்சாயணியோட ஒவ்வொரு மூவும் அப்படியே சும்மா அசத்தலா இருக்கு, அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. அப்படி என்னடா மூவ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே பாக்குறீங்க. கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்கள கடத்தருக்கு ஆள் செட் பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் மழை அடிக்கிற மாதிரி சாரல் வீசுதுல, அந்த மாதிரி தான் நம்ம இலக்கியாவை கடத்துறதும் மலை சாரல் மாதிரி தான். என்னைக்கே ஒண்ணு ஆடிக்கும் அமாவாசைக்கும் வரும், அந்த ஒரே டைம்ல அடிச்சுட்டு போயிடும். அதே மாதிரி தாட்சாயணியோட பிளான் எல்லாமே ஒரு பக்கம் சர வெட்டின்னு அடிச்சுன்னு போகும். அப்படியே சும்மா பாதியில நின்றுட்டு அப்படியே திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிக்கும். இதுதாண்டா எங்களோட நோக்கம், இதுதாண்டா எங்களோட தாக்கம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு ஒரு பக்கம். சரி, ஓகே, எல்லாமே ஒரு பக்கம் சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காக தான் போயின்னு இருக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சுன்னு இருக்கோம். ஆனா அது எல்லாமே உறுதியா இருக்குமா, இந்த பிரச்சனையெல்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்ல நினைச்சோம்னா கண்டிப்பா சொல்ல முடியாது. எல்லாத்துலயும் பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையை எப்படி நாம பேஸ் பண்றோம் அதை பொறுத்து தான் மாறும். பாப்பா இனிமே பிரச்சனை எதுவும் வராம இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நாம தான் பொறுத்து வந்து பார்க்கணும். இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அருமையான எக்ஸைட்மெண்ட்டான வீடியோக்களை நீங்க பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. அப்படி என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம புதுசா இன்ஸ்டாகிராம் பேஜ்ல சேல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஒரு ஐடி ஓப்பன் பண்ண போறோம். அந்த ஐடியில வந்து பெருவிடை கோழிகள், நாட்டுக்கோழிகள், அது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா ஆடு மாடு, இன்னும் உங்களுக்கு தேவையான நெய்கள், மாட்டு நெய்கள், இந்த மாதிரி எல்லாம் டைரக்டா டைரக்ட் டெலிவரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தில் இருக்கும். மறக்காம அதை ஃபாலோ பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.